நல்ல கர்த்தாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த காலை பொழுதிலே எங்கள் மத்தியிலே நீர் வந்து ஆண்டவரே, இந்த இடத்திலே ஒரு பிரசன்னமாக்குதலை நாங்கள் உணரத்தக்கதாக உங்களுடைய கிருபைகளை கொடுக்கும்படியாக செபிக்கிறோம். சர்வ வல்லமை உள்ள ஆண்டவர், இந்த காலை பொழுதிலும் கர்த்தாவே ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். நல்ல கர்த்தாவே, உம்மை நன்றியோடு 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 துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்தரிக்கிறோம் கர்த்தாவே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். சர்வ வல்லமையுள்ள ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். அல்பா ஒமேகாவே, உம்மை துதிக்கிறோம். கர்த்தாவே, உம்மை போற்றுகிறோம், நன்றி செலுத்துகிறோம். நல்லவர், வல்லவர், போதுமான தேவன் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. அசைவாடக்கூடிய ஆண்டவர் ஆண்டவரே, எங்களை அனலாக்கக்கூடிய ஆண்டவர் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, துதிக்கிறோம் கர்த்தாவே. ஒருமனப்பட்ட ஆவியினாலே எங்களை நிரப்பும்படியாக செபிக்கிறோம் கர்த்தாவே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. சர்வ வல்லமையுள்ள ஆண்டவர், இந்த காலை பொழுதிலும் இடைப்படும்படியாக செபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த காலையில இருந்து மாலை வரை 12 மணி நேர ஜெபத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து தரும்படியாக செபிக்கிறோம். தடைகள் போராட்டங்களை எல்லாம் கர்த்தர் எடுத்து போடும். தடைகள் போராட்டங்கள் குழப்பங்கள் எல்லாம் கர்த்தர் எடுத்து போடுங்க. ஒருமனப்பட்ட ஆவியும் ஆண்டவரே, ஒருமனப்பட்ட சிந்தையும் கர்த்தர் கொடுக்கும்படியாக செபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். அங்கே ஆண்டவரே, மேல்வீட்டு அறையிலே ஒரு மனதோடு ஒற்றுமையோடு கூடியிருந்த பொழுது ஆவியானவர் இடைப்பட்ட அந்த இடத்திலே ஒரு வல்லமையான மகத்துவமான பயங்கரமான கிரிகளை செய்த ஆண்டவர் இந்த காலை பொழுதிலும் ஆண்டவரே இந்த மேல்வீட்டு அறையிலே செய்யும்படியாக செபிக்கிறோம் கர்த்தாவே. நீர் வாருவீராக, நடத்துவீராக, செய்யும்படியாக செபிக்கிறோம் கர்த்தாவே. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. என் ஆண்டவர், நீர் வல்லமை உள்ள ஆண்டவர் ஆண்டவரே, உயிர்ப்பிக்கிற ஆண்டவர் ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஒரு அசைவாடு இந்த இடத்துல, ஒரு பாண்டிச்சேரி பட்டணம் ஒரு அசைவுக்குள்ளே கடந்து வரும்படியாக செபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. ஒரு புதுப்பிக்கிற வல்லமை, உயிரூட்டுகிற வல்லமை, மறுரூபத்தினுடைய வல்லமை கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒவ்வொரு இருதயத்தையும் தொடும்படியாக செபிக்கிறோம். என் தேவனுடைய பலத்த கரம், மகிமையுள்ள கரம் இறங்கும்படியாக செபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் வந்து ஆண்டவரே, நீர் இந்த காலை வேளையிலே இடைபடும்படியாக மன்றாடுகிறோம் கர்த்தாவே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஐயா.
தொடர்ந்து மகிமைப்படுங்க, தொடர்ந்து மகிமைப்படுங்க. தெய்வ நாம மகிமைப்படட்டும். காலையில் இருந்து மாலை வரை ஆண்டவரே செபிக்கக்கூடிய செபங்கள், ஆண்டவரே ஸ்தோத்திரம், பாடக்கூடிய பாடல்கள் ஸ்தோத்திரம், ஏறெடுக்கப்படக்கூடிய விண்ணப்பங்கள் ஸ்தோத்திரம், கொடுக்கக்கூடிய செய்திகள் ஸ்தோத்திரம், ஆண்டவரே ஆண்டவரே வாசிக்கக்கூடிய வேத பகுதிகள் ஸ்தோத்திரம், எல்லாவற்றிலும் என் தேவனுடைய மகிமை காணப்படும்படியாக செபிக்கிறோம். ஆண்டவரே தொடர்ந்து மகிமைப்படுங்க அப்பா, தொடர்ந்து மகிமைப்படுங்க. எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம், எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம், எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே ஸ்தோத்திரம். நாங்களும் இணைந்து இருக்கிறவர்களும் இதில் இருக்கிற ஊழிய பெருமக்களும் ஆண்டவரே ஒரு வல்லமை உள்ள கிருபையிலால் செபிக்க ஆண்டவரே தொடர்ந்து பலப்படுத்த கர்த்தர் கிருபை பாராட்டும்படியாக செபிக்கிறோம். முற்றிலுமாக எங்களை தாழ்த்துகிறோம். என் தேவன் நீர் பொறுப்பேற்றுக் கொள்ளும். இந்த ஜெப நேரத்துக்கோ நடைபெறுகிற ஒவ்வொரு ஆண்டவரே ஆராதனைக்கோ எதிராய் போராடுகிற வான்மண்டலத்தில் இருக்கிற பொல்லாத ஆவிகளுடைய கிரியைகளை கர்த்தர் எடுத்து போடும்படியாக ஆண்டவரே அதை கட்டி செபிக்கிறோம். ஆண்டவரே தொடர்ந்து மகிமைப்படுங்க. தேவநாமம் மகிமைப்படட்டும், தேவநாமம் மகிமைப்படட்டும். எல்லா துதிகன மகிமையும் என் இயேசு ஒருவருக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். வந்திருக்கிற எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். நல்ல உற்சாகமாய் இணைந்து நாம் கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்ப தம்மை முற்றிலுமாக நாம் உடனாளியாக்குவோம். தொடர்ந்து கர்த்தர் மகிமைப்படட்டும். ஆமேன்.